அண்ணே, நம்ம ராஜபாளையத்துக்கும் கன்னிக்கு பிறந்த கிராஸ் இருந்துச்சுல்ல?
என்னப்பா? ஆமாம், ஒரு பொட்டை நாய்.
அந்த பொட்டையை வந்து இப்போ கோமநாய் மிதிச்சு பிடிச்சனே, மிதிச்சு 6 குட்டி போட்டுருச்சுனே.
என்னப்பா அப்படி அசால்ட்டாக இருக்கீங்க? கவனமாக பார்க்கணும் வேலையெல்லாம். ஏற்கனவே அது கிராஸு, அதில் திருப்பி இது ஒரு கிராஸ். அப்போ அந்த ஒரு நாயில் எத்தனை ரத்தம்? ராஜபாளைய ரத்தம், கன்னி ரத்தம், கோம்பு ரத்தம் இம்பிட்டு இருந்தா என்ன? சரி விடுங்க, பார்த்துக்கிறேன். சாப்பாடு, குட்டி, நாய்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
வாங்க தம்பி, வாங்க. ஏதோ இருக்கான்.
ஒரு பண்ணைக்கு ராஜபாளையமா நல்லா விசுவாசமா, கோம்பமா நல்லா கொடூரமா, கன்னி மாதிரி நல்லா ஆக்ரோஷமா ஒரு குட்டி வேணும்.
சரி சரி, ராஜபாளையம். ஆ சரி. எதுக்கு 3 குட்டி வாங்குறீங்க? இதுனா ராஜபாளையம் வாங்கணும், கன்னி வாங்கணும், கோம்பை வாங்கணும். ஒரே குட்டியாக நான் தரேன்.
கிடைக்காதுல்லண்ணே.
நம்மக்கிட்ட மட்டும் கிடைக்கும்.
எப்படிண்ணே?
நான் அதைத்தானே இது பண்ணி எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம பையன் இன்னைக்கு ஒத்த வேலை, இன்னைக்கு உதவி இருக்குது. ரைட்டு.
அந்த ராஜபாளையத்துக்கும் கன்னிக்கு பிறந்த கிராஸ் இருந்துச்சுல்ல?
ஆமாம், ஒரு பொட்டை நாய்.
அந்த பொட்டையை வந்து இப்போ கோமநாய் மிதிச்சு பிடிச்சனே, மிதிச்சு 6 குட்டி போட்டுருச்சுனே.
குட்டி இருக்குது. இப்போ அந்த குட்டியை கொண்டாப்பா. இவர் வந்திருக்கிறாரு. ராஜபாளையம் மாதிரி, கன்னி மாதிரி, கோம்பை மாதிரி, மூணும் கலந்த மாதிரி.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
ஆ என்ன எப்படி ராஜபாளையம் மாதிரி வெள்ளையா இருக்கா? கோம்பை மாதிரி வாய்களை கையை விடுங்க, வலிச்சுன்னு கடிச்சு விடும்.
ஆமாண்ணே.
காலெல்லாம் பார்த்தீங்களா? கன்னி சிப்பி பாறை மாதிரி ஓட்டத்துக்கு ஏத்தாப்புல நட்டுக்கலாம்.
என்ன லைனேஜ்ண்ணே?
இதெல்லாம் என்னாச்சு? நீங்கள் கொண்டு போங்க, கொண்டு போய் சாப்பாடு இப்பெல்லாம் போடுங்க, நான் சொல்லுவேன். இது யாருக்கு தெரியாமல் வச்சிருக்கிற பிரீடுங்க. எல்லார்ட்டையும் சொல்லி நீங்கள் ஊருக்கு
ஏய், எப்படி மூணு ஒரே இதில் கொண்டு வந்திருக்கீங்கன்னா கொடூரமான மனுஷங்களா இருக்கீங்க மதுரையில்.
எப்படி? ஆ முடியாது, நம்மக்கிட்ட மட்டும்தான் நடக்கும்.
நான் உங்களுக்கு அதான் அக்கௌண்ட் நம்பரு, நான் பணத்தை மாட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டுடுறேன்.
அக்கௌண்ட் நம்பரு போட்டு விடுங்க, போட்டு.
பரவாயில்லையா? நன்றி நன்றி.
ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகமளிக்கும் கலைகள் அறிவோம். ஓ.